பதினாறாவது பதிகம்.
ஆ பதினாறு பதினாறு பொண்ணு சொல்ல துஞ்சல் பிறப்பறுப்பான்
துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய
புகழ் பாடி புஞ்சமார் வெள்வளையீர் பொன்னூசல்லாடாமோ.
நஞ்சாம கண்டனை நஞ்சாம
கண்ட கண்டத்தன் கண்டத்தன் அண்டத்தவர் நாதன். மஞ்சம கண்டத்தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சே தோய் மாடமணி உத்தர கோசமங்கை அஞ்சோலாள் தன்னோடும் ஓடி அடியவர்க்கு நெஞ்சோளே நின்றமுதும் ஊரே கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி புஞ்சமார் வெள்வளையீர் பொன்னூசல் ஆடாமோ. புஞ்சமார் வெள்வளையீர் பொன்னூசல் ஆடாமோ.
ஐம்பத்தி ஓராவது பதிகத்துல இந்த கருத்துள்ள பதிகம் பாடல் எது?
ஆ பாடல் பாடல் இது. ஆதல் பிற பெண்ணோ தடஞ்சுழியில் தடுமாறி ஆதல் பிறப்பென்னும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மேல் அணியிழைய
கலவியிலே
அளவியிலே வீழ்வேனை
வீழ்வேனை
மாதொரு கூருடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆதியனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே.
தன்கழலே சேரும் வண்ணம் ஆதியன கருளியவா ஆர் பெறுவாரச்சோவே. பிறப்பறுத்தல்.
சாதல் பிறப்பு. ஆ
அப்போ சாதல் பிறப்பு ரெண்டும் இருக்கிறது.
ஆ
அதை வந்து துஞ்சல் பிறப்பறுப்பான்.
ஆ
இப்போ இதில் அந்த இது இதை இதை வந்து சாதல் பிறப்பு ரெண்டையும் அவர் வந்து அறுத்து என்னை ஆட்கொண்டதை ஆர் பெறுவார்.
ஆ அச்சோவே. அது அதான் துஞ்சல் பிறப்பு இருப்பான்.
ஐயா பெருந்துறையே என்று பிறப்பறு பெருந்துறையே என்று பிறப்பறு
பிறப்பறுத்தேன் என் மருந்தினடி என் மனத்தே பெருந்துறையே பண்ட பண்ட பண்டைய நன்மறை கடைசி பாட்டு.
பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன்.
ஆ பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் நல்ல மருந்தின் அடி என்
அதனால்
என் மனத்தே
மனத்தே வைத்து.
அப்போ பிறப்பு அறுத்தல்
ஆ
திருக்குறள்லையும் சொல்லப்பட்டிருக்குது.
திருவாசகத்தில் சிறப்பாக.
அதை ஏன் அது அறுத்தல் என்றது வந்தது?
ஆ
அறுத்தல் ஏன் அந்த அந்த சொல்லை ஏன் பயன்படுத்தினாங்க?
ஆ
முன்னாடி சொல்லியிருக்கீங்க.
ஆ அறுத்தாதான் திரும்பி வராது. காத்தாடியை வந்து வெட்டினா அதெல்லாம் கிடையாது. காத்தாடி அறுத்து விட்டால் அவ்வளோதான், திரும்பி வராது. திருப்பி ஒட்ட வச்சு பறக்க முடியாது. அப்படி இல்லை, காத்தாடியில் கிடையாதா?
ஆற்றாடி அது வெட்டுறது இல்லை, அது தானாக இப்போ போயின்னு இருந்துச்சுன்னா பெரிய பெருங்காற்று வந்துச்சுன்னா அடிச்சுன்னு போயிடுது.
ஆ ஆ சரி.
அது இல்லை.
ஆ
வேரோடு அறுத்தல், வேரோடு அறுத்தல்.
என் பிறவியை வேரோடும் களைந்து.
இப்போ அறுத்தல் அறுத்தல் என்பது
ஆ
மீண்டும் அது வராத மாதிரி.
வராத மாதிரி. அதான் நம்ம நம்ம ஆண்டரசு உழவார பணியில் பிரகாஷ் ஐயா செய்கிறது. அறுத்துட்டு மருந்து வேறு வைப்பார், அதுக்கு திருப்பி வரக்கூடாதுன்னு.
அது ஆமாம், புற்றுநோய் நீக்கி உறாமை முற்காற்றல்.
ஆ பாச வேறு அறுக்கும்.
அதனால தான் அறுத்தல் அறுத்தல் என்ற அந்த சொல்ல பாசவேறு அறுக்கும் என்றும் அதெல்லாம் அதெல்லாம் இந்த அறுத்தல் என்று அறம் என்ற அந்த சொல்ல அறுத்தலை தான் வந்தது.
ஆ ஆ ப ஆமாம்.
இன்பத்துக்கு மாறானவற்றைய அறுத்தல், பிறப்பு அறுத்தல்.
ஆ ஆ
அதனால தான் அறம்.
ஆஹா
அதான் அதுக்கு அதுக்கு தான் அறம்.
அதான் அறம். ஆ சிவ சிவா.
சரி, இதை.